இப்போ பயங்கரமான ஒரு பில்டப்பை கொடுக்க போறேன். அந்த பில்டப்பை கேட்டு நீங்க எல்லாம் மிரண்டு போயிருவீங்க, எப்படா இப்ப ஏற்பட்ட ஒரு படமா அப்படின்னு. பில்டப்பை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பீஸையும் புடுங்க போறேன், அதையும் மறக்காம கேட்டுக்கங்க. ஓகே, மெகலாபோலிஸ்னு 2024 வந்த ஒரு படம். இந்த படத்துல 10க்கும் மேற்பட்ட பிரபலங்கள் மொத்தமா ஒரே படத்துல நடிச்சிருக்காங்க. அது இந்த படத்துக்கான சிறப்பு. ஒரு நல்ல கதை இல்லாம, ஒரு நல்ல டைரக்டர் இல்லாம இவ்வளவு பேர் ஒரு படத்துக்கு ஓகே சொல்லுவாங்களா அப்படின்னு நீங்க யோசிக்கணும். அதுலயும் ஒரு பையனை நீங்க ஹாலிவுட் படத்துல பாத்திருப்பீங்க, டிரான்ஸ்ஃபார்மர் படத்துல கூட அந்த மஞ்சள் கலர் காரை ஒருத்தன் வளர்த்துக்கிட்டு இருப்பானே, அவ்வளவு பெரிய நடிகர். அவருக்கு இந்த படத்துல பொம்பளை வேஷம் கொடுக்குறாங்க. அதுக்கும் மனுஷன் சரிங்கிறாரு. கதை இல்லாமையா சரின்னுவார். சரி விடுங்க. பிரான்சிஸ் ஃபோர்டு கோப்போலோ, நம்ம எல்லாம் ஒரு ஆஸ்கார் வாங்குறதுக்குள்ள நாக்கு தள்ளி போகுது. இவரு 5 தடவை ஆஸ்கார் அவார்டை ஜெயிச்சிருக்கிறாரு. நாமினி இல்ல, ஜெயிச்சதே 5 தடவை ஆஸ்கார் அவார்டு. அவரோட படமா இது. த காட்ஃபாதர்னு பல வருஷத்துக்கு முன்னாடி ஒரு படம் வந்து பட்டு தட்டி எல்லாம் சிறப்பா ஓடுச்சு. அந்த படத்தை தழுவிதான் நாயகன்னு நம்ம கமலஹாசன் அப்பயே ஒரு படம் எடுத்திருந்தாரு. அந்த உலகம் முழுக்க பேசக்கூடிய தி காட்ஃபாதர்ங்கிற படத்தை எடுத்த டைரக்டர் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த படத்தையும் எடுக்கிறார். அதுவும் எவ்வளவு பெரிய பட்ஜெட், 1000 கோடி ரூபாய். 1000 கோடி ரூபாயா? உங்க வீட்டு எங்க வீட்டு பணம் இல்ல, சொலைய 1000 கோடி ரூபாவை இந்த படத்துல போட்டு செலவு பண்ணி படத்தை எடுத்திருக்கிறாங்க. ஆனா படம் குப்பை, அட்டு குப்பை, கதை அகல குப்பை, திரைக்கதை கிளறி குப்பை, வசனம் புரியாத குப்பை, டைரக்ஷன் பருத்தி முட்டை கொடவுன்லயே இருந்திருக்கலாங்கிற ரேஞ்சுக்கு டைரக்ஷன். இருந்தாலும் இந்த படத்தை படம் 10 நிமிஷம் பார்க்கும்போதே தெரிஞ்சு போச்சு இப்படிதான் போக போகுதுன்னு. ஆனாலும் நம்ம ஆர்வம் எங்க வருதுன்னா, 5 ஆஸ்கார் அவார்டு வாங்கினவர், 1000 கோடி செலவு பண்ணிருக்காங்க, 10க்கும் மேற்பட்ட பெரிய பெரிய நடிகர்கள்லாம் நடிச்சிருக்காங்க. அப்படி என்ன இந்த குப்பையில இருக்குங்கிறத தான் நாம பார்க்க போறோம். குப்பையை கிளற நான் தயார், பார்க்க நீங்க தயாரா? ரொம்ப வேகமா 20-30 நிமிஷத்துக்குள்ள நான் முடிக்க பாக்குறேன். இன்ட்ரோ தான் இவ்வளவு நேரம் இழுத்திருப்பேன், படத்தை ஷார்ட் பண்ணிடுவோம்ல. சரி, இப்போ படம் நடக்கிற காலகட்டத்துக்கு வருவோம். 1970கள்ல நடக்கிற கதை இது. எந்த மாதிரி இடத்துல நடக்குதுன்னா, ரோம சாம்ராஜ்யம்னு நாம கேள்விப்பட்டிருக்கிறோம்ல, அவர்களோட பாரம்பரியம் எல்லாம் இப்ப மாறி போய் எல்லாம் நவீனங்கிற பேர்ல நவீனத்துக்கு மாறி போயிட்டோம். ஆனா அவங்க பாதி பாரம்பரியத்தை கையில வச்சுக்கிட்டு இருந்தா, அப்ப மீதி நவீன நாகரிகத்தை கையில எடுத்துக்கிட்டு இருந்தா, பாதி பாரம்பரியம் பாதி நாகரிகம், நவீன நாகரிகம், இப்படி ரெண்டும் கலந்திருந்தா அந்த மாதிரி ஒரு உலகம் இருந்திருந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு இடத்துலதான் இந்த படத்தோட கதை நடக்க போகுது. டைரக்டர் அவரோட அறிவு திறமையை காட்டுறேன்னு ஏகப்பட்ட சேட்டை பண்ணிருக்கிறார். அதுல ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த படத்தோட ஸ்டார்டிங் சீன். ஹீரோ வாழை பிடிக்கலன்னு சொல்லி சாகிறதுக்காக மேல ஏறிட்டார். குதிக்கணும்னு முடிவு பண்ணிட்டார். எட்டி பாக்குறதுக்கே பயம் இருந்தாலும் சாகணும்னு முடிவு பண்ணிட்டு விட்டா எப்படி, அப்படியே லைட்டா ஒரு காலை தூக்கி வச்சுட்டு அப்படி விழப்போற சமயம் வேண்டாம் அப்படின்னுவார். அடுத்த நொடி பார்த்தா அப்படியே எல்லாம் உறைஞ்சு நிக்கும். இவர் மட்டும்தான் அசைவார். இது என்னடா புது கதையா இருக்கேன்னு கேட்டா, எஸ், காலத்தை நிறுத்தக்கூடிய பவர் இவருக்கு இருக்குது. அத சாகிற தருவாயில தான் இவர் கண்டுபிடிப்பார். அதுக்கு பிறகு சாவாரா, மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கணும்னு அப்ப அவருக்கு தோணி இருக்குது. படத்துல பல கேரக்டர்ஸ் இருக்குது, ஒவ்வொரு கேரக்டரா பார்ப்போம். அடுத்து நம்ம படத்தோட ஹீரோயினை பார்க்க போறோம். இதோ குதிரை மேல முன்னாடி உட்கார்ந்துட்டு இருக்காங்களே, கேம் ஆஃப் த்ரோன்ல கலிசியோட ஃப்ரெண்டு மாதிரி ஒருத்தி வருவா இல்லையா, அவ தான் இந்த படத்தோட ஹீரோயின். ரொம்ப அழகா காட்டியிருக்கிறாங்க. பார்ட்டி பண்ணிட்டு கிளம்புற சமயம் ஒருத்தன் ஒன் சைடா இவள லவ் பண்றான். ஒரு பெரிய பணக்காரர், அந்த நாட்டிலேயே பெரிய பணக்காரர். அவரும் மாமா, இவன் மாப்பிள்ள முறை. நிறைய பெண் வாரிசுகள் தான் அவங்க குடும்பத்துல இருக்குது.
ஆண் வாரிசுகள்ல சொல்றாப்புல இருக்கிறது இவன் தான். ஆனாலும் அடக்கி வாசிச்சா எல்லாம் கிடைக்கும். ஆனா திமுறா திரிவான். இந்த பொண்ணை ஒன் சைடா விரட்டி விரட்டி லவ் பண்றான். அடுத்து நம்ம ஹீரோயினோட அப்பா இவர்தான். நாம கதையை பார்த்துட்டு இருக்கிறோம்ல, இந்த நாட்டோட மேயரே இவர்தான். நியூஸ்ல தான் பொண்ணை பத்திய ஒரு செய்தியை பார்த்துட்டு கதிகளுங்க போயிருக்கிறார். ரொம்ப துணிச்சலான பொண்ணு. துணிச்சல ட்ரெஸ்ஸே இல்லாம ஒரு போட்டோ ஷூட்ல போட்டோ எடுத்துக்கங்கடான்னு உட்காந்துருக்கு. அதை நியூஸ்லயே போட்டாங்க. துணிச்சல இப்படி பொண்ணுங்க சில பேர் தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. ஆனா அதே நியூஸ் பேப்பர்ல தலைப்புச் செய்தியை பாருங்க. அரசாங்கம் ஒரு பெரிய சிட்டிய, ஒரு நகரத்தையே வெடிக்க செஞ்சு காலி பண்ண போறாங்களாம். புதுசா ஒரு நகரத்தை உருவாக்க போறாங்களாம். அந்த வேலையை டிசைன் அத்தாரிட்டின்னு ஒரு டிபார்ட்மெண்ட் பாத்துக்குது. அதோட தலைவர் சாட்சாத் நம்ம ஹீரோ தான். அவ்வளவு பெரிய பில்டிங்கே பாம் வச்சு வெடிக்க செய்வாங்க. அப்படி தூசி கலர்ற சமயம் ஹீரோ அவருக்கு தான் காலத்தை நிறுத்துற சக்தி இருக்கே, ஃப்ரீஸ் பண்ணி அதை நிப்பாட்டுற. மறுபடியும் ஸ்டார்ட்னு சொல்றாரு, அப்புறம் விழுகுது. இத சுத்தி இருக்கிற யாருமே கவனிக்கல. ஆனா நம்ம ஹீரோயின் கவனிச்சாப்புல தெரியுது. அது கூட கரெக்டா கவனிச்சாங்களான்னு தெரியல. ஏதோ ஒரு செகண்ட் கண்ணை சிமிட்டுறதுக்குள்ள எல்லாம் நடந்து போயிடுச்சு. அதை அவங்க பெருசா எடுத்துக்கல. அடுத்து இந்த பக்கம் நம்ம மேயருக்கு நம்ம ஹீரோவுக்கு எப்பவுமே சண்டை. மேயரு பாரம்பரியத்துல தான் போகணுங்கிறாரு. ஆனா இவன் நாகரிகத்துல தான் போகணுங்கிறான். நம்ம ஹீரோவுக்கு டிரைவரா உட்கார்ந்துட்டு இருக்கிற யாருன்னு பாருங்க. மேட்ரிக்ஸ் படத்துல பாத்திருப்போமே, அங்க ஒரு ஆங்கர் கார்லயே கூட ஒரு டிவில ஆங்கரிங் பண்ணிட்டு இருக்கால, அவ தான் டிரைவருக்கு போனை போட்டு உங்க பாஸ் கிட்ட பேசணும் போனை கொடுன்னா இவர் கேட்டா அவன் வேணான்னு அவாய்ட் பண்றான். அந்த ஆங்கர் மேல இவனுக்கு ஒன்னும் பெருசா ஆர்வம் இல்ல. அவ இதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு செய்ய போறேன் பாரு அப்படிங்கிற அப்பல மிரட்டிட்டு போனை வச்சுட்டான். அடுத்து பார்த்தா அவ ஆங்கரிங் பண்ணிட்டு இருக்கிற அதே இடத்துக்கு தான் இவனும் வந்துட்டு இருக்கிறான். மேயரும் வந்துட்டு இருக்கிறாரு. அப்புறம் அந்த மிகப்பெரிய கோடீஸ்வர மாமா மாப்பிள்ள எல்லாரும் வந்திருக்கிறாங்க. மாமாவை ஒரு நாள் அவரோட அரண்மனைக்கே போய் இன்டர்வியூ பண்ண போயிருப்பா இவ. பணத்தை காட்டி அவரு இவளையே இன்டர்வியூ பண்ணிட்டாப்ல. அவ்வளவு கூத்து நடந்து போச்சு. அப்போ அடுத்து நம்ம மாப்பிள்ள அவனுக்கு கூட பிறந்த தங்கச்சிங்க 3 பேர் எல்லாம் ஆடுகாலிங்க. இவனுமே பாருங்க எவ்வளவு ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறான்னு. டேய், ஒரு காலத்துக்கு பிறகு ஒட்டுமொத்த சொத்துக்களும் உனக்கு வர வாய்ப்பு இருக்குடா, என்னோட பேங்கே உனக்கு வர வாய்ப்பு இருக்குடா, பொறுப்பா நடந்துக்கடான்னா மதிக்க கூட மாட்டேங்கிறான். இந்த பக்கம் ஆங்கரை பார்த்தா பிளேயிங் கிஸ் கொடுத்துட்டு போறாரு அவரு. மேயரு துணியை வளர்க்க சொல்றாரு. பார்த்தா ஒரு பெரிய கசினோவை கட்ட போறாராம், ஒரு கேமிங் சென்டரை கட்ட போறாராம். அந்த வெடிக்க செஞ்ச அந்த நகரத்துல இதை நாம கட்ட போறோம்னு பேசிட்டு இருக்கிறார். அதுக்கு சப்போர்ட்டா ஒருத்தர். ஆனா அதே சமயம் இந்த பக்கம் நம்ம மேயர் வரார். அவர் கையில ஒரு டிசைன் இருக்குது. பழசு பழசுன்னு பழசெல்லாம் குப்பையில போட்டு புதுசா ஏதாவது செய்வோங்கிறாரு. காங்கிரீட்ல இரும்புல செய்யக்கூடிய அந்த கட்டடங்களுக்கு பதிலா இவரு மெகலான்னு ஒரு ப்ராடக்டை கண்டுபிடிச்சிருக்கிறாராம், ஒரு மெட்டீரியல். அதை வச்சு நான் ஒரு பில்டிங்கை உருவாக்க போறேன், ஒரு நகரத்தையே உருவாக்க போறேங்கிறாப்ல. இதுல மேயருக்கு உடன்பாடு இல்ல. வளவலா கொலக்கொலான்னு தேவையில்லாத விஷயங்கள் எவ்வளவோ பேசுவாங்க. புரியாத மாதிரியே டயலாக்ஸும் இருக்கும். தேவையில்லாத பழைய கதைகளை கட்டுக்கதைகள் எல்லாம் பேசிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் நான் கட் பண்ணிக்கிறேன். நறுக்கா சுருக்கா மேட்டரை மட்டும் பேசுவோம். இவங்களோட ட்ரெஸ்ஸை கூட பாருங்களேன், பாதி நவீனம் பாதி பழமை தெரியும். இவங்க போட்டிருக்கிற அந்த ட்ரெஸ்ல கூட ரெண்டு பேரும் மோதிக்கிற ரேஞ்சுக்கு வராங்க. அங்க அவரோட கோவத்தை ஓப்பனா சொல்லாம அவனோட காது கிட்ட வந்து, ஏண்டா நீ உன்னோட மெகலான்கிற அந்த ப்ராடக்டை எப்ப கண்டுபிடிச்ச? உன் முண்டாட்டி திருதுப்புன்னு சூசேன்னு சொல்லி செத்து போறா, பாடி கூட கிடைக்கல. அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு மெகலான்னு ஒரு ப்ராடக்டை தூக்கிட்டு வந்து நிக்கிற, உன் பொண்டாட்டியோட பாடியில இருந்து கிடைச்சிச்சாடா அந்த மெகலாங்கிற மெட்டீரியல், ஏண்டா டேய் அப்படின்னு தப்பு தப்பா பேசுறார். இப்படி மேயர் அப்பா உணர்ச்சிவசப்பட்டு சண்டை போடுறத மீடியாக்காரங்க யாரும் போட்டோ வீடியோ எடுத்துற கூடாதுங்கிறதுக்காக அங்க பாருங்க பொண்ணு எல்லாத்தையும் ஆட்டி விட்டு அந்த மேட்டரை வீடியோ எடுக்க முடியாம செஞ்சிடறா. சோ அப்பா மேல அவளுக்கு பாசம் உண்டு. ஆனா அந்த கோடீஸ்வர மாமா இருக்கிறாருல, அவருக்கு நம்ம ஹீரோ மேலதான் ஆர்வம். அவனோட இந்த புதிய கண்டுபிடிப்புகள் மூலமா சிட்டி எல்லாம் உருவாக்குனா நல்லா இருக்குமே நினைக்கிறார். மேயருக்கு சப்போர்ட் இல்ல, கோடீஸ்வரர் நம்ம ஹீரோவுக்கு தான் சப்போர்ட். அடுத்து அங்க ஃபேஷன் ஷோ எல்லாம் நடக்கும், விதவிதமா ட்ரெஸ் பண்ணிட்டு வருவாங்க. அங்கேயும் பாருங்க நம்ம மாப்பிள்ள எங்க பொண்ணுங்களை பார்த்தாலும் கூடயே நடக்க ஆரம்பிச்சிருவார். அடுத்து டார்ச்சர் பண்றாளேன்னு வேற வழி இல்லாம அந்த ஆங்கரை பாக்குறதுக்காக வருவார். அவ எடுத்ததுமே இவ மேல விழுந்து விழுந்து பேசுறா, தன்னை கட்டிக்க சொல்றா, I love யூன்னு சொல்லுவா. ஆனா இறந்து போன தான் மனைவிய இன்னும் காதலிச்சுட்டு இருக்கிற இவன் இவளை ஏத்துக்க மனசு இல்லாம இவ கேரக்டர் வேற சரியா இருக்காது, அதனால அங்கிருந்து விருட்டுன்னு கிளம்பி போயிடுறான், பிரேக்கப் பண்ணிட்டு போயிடுறான். உடனே இந்த அம்மாவோட ஆர்வம் அந்த கோடீஸ்வரம் மாமா அவர் மேல பாயுது. அந்த பக்கம் பார்த்தா டிசைன் அத்தாரிட்டியோட ஆபீஸ்க்கு மேயரோட பொண்ணு நம்ம ஹீரோயின் வர பாக்கணும் அப்படின்னு வந்து நிக்கிறா. இவங்களும் சரின்னு மேல வர சொல்றாங்க. என்னடான்னு பார்த்தா என்ன வேலைக்கு எடுத்துக்கங்க, உங்க டிசைன் அத்தாரிட்டியில நான் வேலை பார்க்கறதுக்கு ஆசைப்படுறேங்கிறா. இவன் அவளை நம்பல. உங்க அப்பா அனுப்பிச்சு வச்சானா, எப்படி என்னோட டிபார்ட்மெண்ட்ல வேலை பார்க்கறதுக்கு உனக்கு எப்படி ஆர்வம் வந்தது அப்படி இப்படின்னு பேச, பதிலுக்கு அவ பேச, இப்படி ரெண்டு பேருமே கொஞ்சம் கோமா வார்த்தைகளை மாத்தி பரிமாறிக்கிறாங்க. அதுல காண்டானவ விருட்டுன்னு அங்கிருந்து கிளம்புவா. ஒரு நிமிஷம், என்னோட எண்ணங்கள் எல்லாம் ஏதோ எனக்கு மட்டும் இருக்கிற எண்ணங்கள் நினைக்க வேண்டாம், நாங்க சில விஷயங்களை செய்யறோம், அதை நீ உனக்கு பார்த்தா புரியும், ஒரு நிமிஷம் இந்த பக்கம் வான்னு கூட்டு போறான். எங்கடா கூட்டு போறான்னு பார்த்தா திறமை வாய்ந்த சில பசங்களை அவங்களோட டிசைன் அத்தாரிட்டி டீம்ல வச்சிருக்காங்க. சின்ன பசங்களுக்கு அத்தாரிட்டியில என்ன வேலை, அதுவும் ஒரு அதிகார வட்டத்துக்குள்ள என்ன வேலை அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். அங்க இருக்கிற சின்ன பசங்களுக்கு சில ஸ்பெஷல் டேலண்ட் உண்டு. கற்பனையாலேயே அவங்க மனசுக்குள்ள இருக்கிற விஷயங்களை அப்படியே அங்க டிசைனா வடிவமைச்சு வச்சிருக்காங்க. அந்த பக்கம் போய் இவ உள்ள போய் பார்த்தா உண்மையிலேயே ஒரு காலம் அந்த மாதிரி டிசைன்ஸ்ல ஒரு சிட்டியை உருவாக்குனா அதுக்குள்ள போய் நின்னா எப்படி இருக்குங்கிறதெல்லாம் அவ பாக்குறா. ஒரு பேச்சுக்கு பாருங்களேன், செடி கொடி பூத்து புழங்கக்கூடிய ஒரு நகரம். திடீர்னு மழை பெஞ்சிச்சுன்னா அங்க இருக்கிற மரங்களோட இலைகளே உங்களுக்கு கொடை பிடிக்க ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி எல்லாம் பசங்க டிசைன் பண்ணி வச்சிருக்காங்க. இப்படி பல டிசைன்களை பார்த்து இதுல ஏதாவது பிளஸ் மைனஸ் அதையெல்லாம் எடுத்து அதையெல்லாம் வச்சுதான் நான் ஒரு சிட்டியை உருவாக்க போறேன் அப்படி இப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை இம்ப்ரெஸ் பண்ணிட்டான். உடனே அவளும் இவங்கிட்டயே வேலை பார்க்கணும், ஏதாவது கத்துக்கணும்னு ஆசைப்படுறா. இதை பத்தி மேயர் அப்பா கிட்ட சொல்ல வந்தா அவர் ஊர்வலமா போய்கிட்டு இருக்கிறார். அந்த புதிய சிட்டியை பழைய பாரம்பரிய முறைப்படி காங்கிரீட்லயும் கம்பிகளை வச்சுதான் கட்டணும், ரிஸ்க் எடுக்க முடியாதுன்னு. நான் அவனை எதிர்த்து போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறேன், நீ அவங்கிட்டயே வேலைக்கு போறியா, சரிப்படா சரிப்படான்னு சத்தம் போடுறார். ஆனா அவ துணிச்சலானவ, அவ துணிச்சலை தான் நியூஸ் பேப்பர்லயே பாத்திருப்போமே, அப்ப பேச்சையெல்லாம் கேட்பாளா என்ன? அடுத்து இந்த பக்கத்துல நம்ம ஹீரோவை காட்டினா ஹீரோக்கு முன்னாடி டிஸ்பிளேல ஏதோ ஓடிக்கிட்டு இருக்கு பாருங்க. இவன் சொல்ற மெகலான்கிற அந்த மெட்டீரியல் இதுதானா, இதை வச்சுதான் உருவாக்கணும்னு பாக்குறானா. ஆனா அவனால கான்சன்ட்ரேட் பண்ணி வேலை பார்க்க முடியல. வேலை பார்க்கறேன்னு இந்த பக்கம் வந்த மேயரோட பொண்ணும் இவனை பத்தி நிறைய ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கிறா. தான் பொண்டாட்டியவே கொன்னது இவன் தானே நியூஸ்ல நிறைய மேட்டர் ஓடிக்கிட்டு இருக்குது. ஒரு கொலகாரன் எப்படி இந்த நாட்டுக்கு நன்மை செய்வான், பொண்டாட்டிக்கு விஷம் கொடுத்து கொன்னு இருப்பானோ அப்படிங்கிறாப்ல ஒரு நியூஸ் கிளிப் இருக்குது. பொண்டாட்டியுடைய பாடி என்னாச்சுன்னு தெரியலையா, அந்த மாதிரி ஒரு கேள்வி இருக்குது. இதெல்லாம் ஒரு பக்கம்னா அந்த பக்கம் நம்ம மாப்பிள்ளை அவனுக்கு நம்ம ஹீரோ மேல ஒரு காண்டு. ஹீரோவும் மேயரோட பொண்ணும் ஒன்னா வேலை பாக்குறாங்க செய்யறாங்க, இதெல்லாம் அவனுக்கு சுத்தமா பிடிக்கல. அதே சமயம் அங்க ஒரு போஸ்டர் ஒட்டியிருப்பாங்க பாருங்க ஒரு வண்டியிலேயே, அது விளம்பரம். அதுல ஒரு பொண்ணை ஊருக்காகவேன்னு ஒரு கன்னி பொண்ணை வளர்த்துக்கிட்டு இருக்கிறாங்களாம். ஏதோ ஒரு பெரிய ஃபங்க்ஷன் ஒண்ணு நடத்துவாங்களாம். அந்த ஃபங்க்ஷன்ல அந்த கன்னி பொண்ணை ஏலத்துக்கு விடுவாங்க. ஏலத்துக்கு எடுத்துக்கலாம். இதெல்லாம் நமக்கு ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. அந்த பழைய காலத்து அந்த பாரம்பரியத்துல ஏதோ ஒண்ணு ரெண்டு இன்னும் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்குது போல தெரியுது. அந்த பொண்ணு கன்னியாவே இருக்கிறது தான் சிறப்பான விஷயமா. இதெல்லாம் அடுத்து வர கதை, நான் அப்புறம் சொல்றேன். நம்ம ஹீரோவை அந்த மாப்பிள்ள எங்க பார்த்தாலும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருப்பான், கண்காணிச்சுக்கிட்டே இருப்பான். இவர் அந்த பழைய சிட்டி பக்கம் வராரு. ஒரு பில்டிங் ரெண்டு பில்டிங்கை தானே அழிச்சாங்க, இன்னும் நிறைய பில்டிங் அழிக்க வேண்டியிருக்கு. எப்படி பில்டிங் பாழடைஞ்சு கிடக்குதுன்னு பாருங்க. அங்க இருக்கிற மக்கள் கூட செய்யக்கூடாத தொழில தான் செஞ்சுட்டு இருப்பாங்க, போராடிக்கிட்டு இருப்பாங்க. அங்க இருக்கிற கட்டடங்கள் கூட பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமா சேதாரமாகி கீழே விழுகிறாப்புல நமக்கு காட்டுறாங்க. ஏதோ உயிருள்ள ஜீவனே கீழே விழுகிறாப்புல நமக்கு காட்டுறாங்க பாத்தீங்களா. கேட்டா ஆர்ட்டான். ஆனா பழைய கட்டடம் கீழே விழுதுங்கிறதான் கான்செப்ட். இன்னும் சில விஷயங்கள் என்ன நடக்குதுன்னே புரியாத மாதிரியே இருக்கும். இதுல ஒரு கடையில பூக்கடைக்கு போய் பூவை வேற வாங்கிட்டு போறாரு. இவரு பூ வாங்கிட்டு போறாருன்னா அப்ப ஏதோ ஒரு பொண்ணு கூட தொடர்பு இருக்கு அப்படின்னு நமக்கு தோணும் தானே. பின்னாடியே அவளும் நம்ம ஹீரோயினும் ஃபாலோ பண்ணிட்டே வரா, இவன் மேல சந்தேகப்பட்டு. அந்த காலகட்டத்துல நடந்த விஷயங்களை நினைவுகளை கூட சேகரிச்சு வச்சிருப்பாங்களோ என்னவோ, அவரோட ஒரு நினைவை இவ ஒளிஞ்சிருந்து பாக்குறா. பூக்களை கொண்டு வந்து கொடுக்கறது சாட்சாத் இவர் தான். நினைவுகளை சேகரிக்கிறப்ப கூட எனக்கு தெரியலங்க, இவன் தான் காலத்தை கட்டுப்படுத்துற சக்தி இருக்கே. ஒரு கால் தன் மனைவியுடைய அந்த கடைசி நிமிடங்களை இப்படி சேவ் பண்ணி வச்சிருக்கிறானா, அந்த ஒரு ரூம்ல மட்டும் சேவ் பண்ணி வச்சிருக்கிறான் போல தெரியுது. அதுக்கு செக்யூரிட்டி பாதுகாப்பெல்லாம் பலமா இருக்கும். அதை தாண்டி தான் இங்க வராப்ல. தன் மனைவியை நினைச்சு அவரு இன்னும் சோகத்துலதான் இருக்கிறார். இவ வந்து எட்டி பார்க்கும்போதுதான் அந்த ரூமோட தற்போதைய நிலைமை என்னங்கிறத காட்டுறாங்க. பார்த்தா இவ்வளவு நேரம் நான் சொன்னல, நினைவை சேகரிச்சு வச்சிருப்பாங்களோ, இல்ல கால பயணத்துல பின்னாக்கி போய் அந்த ரூம்ல இருக்கிற மேட்டர் மட்டும் பின்னோக்கி வச்சிருக்கிறானோ அப்படி இப்படின்னு. அது எதுவுமே கிடையாது. அங்க யாருமே இல்ல. தான் பொண்டாட்டி படுத்து கிடந்த அந்த படுக்கையை பார்த்துட்டு அவன் பிணாத்திக்கிட்டு இருக்கிறான். இன்னும் தான் மனைவியை காதலிக்கிறான். எவ்வளவு பெரிய விஷயம். இவனை சந்தேகப்பட்டமேங்கிறாப்புல இவங்களுக்கு கொஞ்சம் மனசு இறங்குது. அதே சமயம் அந்த பக்கம் பார்த்தா நம்ம பெரிய இடத்து மாப்பிள்ள அவர் கேமராவோட திரியிறாரு. நிழலை மட்டும் தான் நமக்கு காட்டுறாங்க. அடுத்து சிட்டியை எவ்வளவு பெருசாக்கலாம்னு சொல்லிவிட்டு ஒரு உயரமான பில்டிங்க்கு போய் சுத்தி முத்தியும் பாத்துக்கிட்டு இருக்கிறான் நம்ம ஹீரோ. இந்த பக்கம் ஆங்கரு அந்த கோடீஸ்வர மாமாவை ஒரு வழியா தாஜா பண்ணி கல்யாணம் பண்ற இடத்துக்கு வந்துட்டாங்க. அவங்களுக்கு கல்யாணமா, அதுவும் எவ்வளவு பெரிய கோடீஸ்வரர், அவர் கல்யாணம் இன்னும் எவ்வளவு சிறப்பா நடக்கும். புருஷனுக்காக அவரோட சிலையவே கிஃப்டா பண்ணி வச்சிருக்கிறா ஆங்கர். இவ்வளவு பெரிய கோடீஸ்வரரோட கல்யாணம்னா எவ்வளவு பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் வருவாங்க. அதுலயும் குறிப்பா அந்த மாப்பிள்ள தான் தங்கச்சிய மாதிரியே லேடி கெட்டப்ல ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்கிறான். டிசைன் அத்தாரிட்டியோட சார்பா நம்ம ஹீரோ வராரு. எல்லாம் பார்ட்டி பண்றதுக்கு தான் வராங்க. அங்க ஒரு பொண்ணு ஃபேஷன் ஷோவும் நல்லா பண்ணுவா. இந்த ஒரு கன்னி பொண்ணை வாடகை கொடுவாங்கன்னு சொன்ன, ஏலத்துக்கு விடுவாங்கன்னு சொன்ன இல்லையா, இவளை தான் ஏலத்துக்கும் விட போறாங்க போல தெரியுது. அவளோட ட்ரெஸ்ஸை உருவாக்கணும் சாட்சாத் நம்ம டிசைன் அத்தாரிட்டி தான், நம்ம ஹீரோ தான். அந்த டிசைனோட சிறப்பு என்னன்னா அது ஒரு டிரான்ஸ்பரண்டான டிசைன். பின்னாடி இருக்கிற ஆட்களோட முகம் கூட முன்னாடி தெரியும். அந்த லெவலுக்கு டிரான்ஸ்பரண்டா ட்ரெஸ் இருக்கும் போல தெரியுது. அடுத்து ஒரு பெரிய மனுஷன் வரும்போது அங்க நம்ம மாப்பிள்ளை மாதிரியே ஒருத்தன் நிக்கிறான் பாருங்க. ட்ரெஸ்ஸை வித்துக்கிட்டு இருக்கிறான். சேல்ஸ்மேன் பாக்குறதுக்கு அப்படியே நம்ம மாப்பிள்ளை மாதிரியே இருக்கிறான். அந்த பெரியவரோ எவ்வளவு பெரிய குடும்பத்துல பிறந்தவன் கடைசியில இப்படி சேல்ஸ்மேன் ஆயிட்டானே, ஐயோ பாவம் அப்படின்னு புலம்பிட்டு வர. எல்லா பேரும் சாப்பிட்டுட்டு சரக்கு அடிச்சுட்டு ஏனோ தானு இருக்கிறாங்க. போட்டியெல்லாம் நடத்துறாங்க. ரோம சாம்ராஜ்யத்துல போட்டி நடக்கிறதா இருந்தா மைதானம் எவ்வளவு பெருசா இருக்கும்னு தெரியும்ல, அந்த மாதிரியே இங்கேயும் மைதானம் இருக்குது. ஆனா மைதானத்துல சர்க்கஸ்ல பண்ற கூத்தெல்லாம் நடக்குது. அதே சமயம் நம்ம மாப்பிள்ளை அங்க வந்து கரெக்டா கிளைமேக்ஸ்ல நான் கொடுக்குற இந்த வீடியோவை நீ டெலிகாஸ்ட் பண்ணணும் அப்படின்னு காசு கொடுத்துட்டு இவங்க ஓடியாந்துடுறாங்க. ஏதோ பிளான் பண்ணிட்டாங்கன்னு தெரியுது. அடுத்து நம்ம மைக்க பிடிச்சிட்டு ஒருத்தர் அனௌன்ஸ் பண்றாரு, அந்த கன்னி பொண்ணோட ஆடல் பாடல் காட்சி இப்போ நடைபெறுங்கிறார். பார்த்தா அந்த பொண்ணு பாடுறத ஆடுறத எல்லாரும் பார்த்து ரசிக்கிறாங்க. அடுத்து ஏலம் நடக்குது. ஒவ்வொருத்தரும் போட்டி போட்டு 1 லட்சம் 2 லட்சம் 3 லட்சம் எண்ணிட்டு போனவங்க கடைசியில பார்த்தா இந்திய பணத்துக்கு 800 கோடிக்கு அந்த பொண்ணை ஒருத்தர் ஏலம் எடுத்திருக்கிறாரு. பெரிய ஆள். எல்லா பேரும் இவ்வளவு பெரிய பணத்துக்கா அந்த பணம் கவர்மெண்டோட வளர்ச்சிக்கு போய் சேருமா? புதிய சிட்டியை ஒண்ணு உருவாக்க போறாங்கல்ல, அதுக்கு அந்த பணம் போகும் போல தெரியுது. ஆனா அதே சமயம் வீடியோ ஒண்ணு போட சொல்லி காசு கொடுத்தான்ல, அந்த வீடியோ ஓடுதுங்க. கன்னி பொண்ணுன்னு சொன்ன இந்த பொண்ணோட நம்ம மேயர் இருக்கிறாப்ல ஒரு வீடியோ எல்லா பேரும் பார்த்து ஒரு பெரிய டென்ஷன் ஆறாங்க. சின்ன குழந்தைங்க எல்லாம் பாக்குது. அந்த பொண்ணை வேற ரொம்ப சேஃபா அங்க இருந்து கூட்டிட்டு போறாங்க. அந்த கன்னி பொண்ணு கலவரமாக்கிட்டு இருக்கு. நிறைய பேர் ஏமாத்தி ஏமாத்துக்கிறாங்க, அப்படி இப்படின்னு பிரச்சனை பண்றாங்க. அதை நம்ம மேயர் தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டு, இவன்லாம் ஒரு ஆளு, இவன் சொல்றதை நாம கேட்க போறோமா, அவன் சொல்றதை நம்ம ஃபாலோ பண்ண போறோமா, பாரம்பரியம் தான் முக்கியம், கலாச்சாரம் தான் முக்கியம், அப்படி இப்படின்னு பெருசா பஞ்சாயத்து பண்ண ஆரம்பிச்சிட்டார். அதை தனக்கு சாதகமா பயன்படுத்துறார். அதே சமயம் உள்ள புகுந்த சில கலவரக்காரங்க மூக்க உடச்சிட்டாங்க. நம்ம ஹீரோவோட மூக்க. மேயரோட பொண்ணு தான் எப்படியோ காப்பாத்தி வண்டியில ஏத்தி கூட்டிட்டு வந்தா அதுக்குள்ள போலீஸ் வந்து நம்ம ஹீரோவை அரெஸ்ட் பண்ணுது. இது பெரிய தப்பு அப்படிங்கிறாங்க மேயர் பொண்ணு. எங்க கடமையை செய்ய விடுங்கிறாரு போலீஸ் கமிஷனர். வலுக்கட்டாயமா எடுத்துட்டு போறாங்க. என்னடா குற்றம்னு கேட்டா அந்த கன்னி பொண்ணுக்கு 18 வயசுக்கு கீழே இருக்கு போல. அது தப்பு இல்லையா? 18 வயசுக்கு கீழே இருக்கிற ஆட்கள் அப்படின்னா அது வேற டிபார்ட்மெண்ட், பிரச்சனை பெருசாயிடும். அதைத்தான் காரணம் சொல்லி இப்போ அரெஸ்ட் பண்ண வராங்க. அரெஸ்ட் பண்ணியும் இழுத்துட்டு போறாங்க. ஆனா நம்ம ஹீரோயின் இந்த கூத்தெல்லாம் நம்புறதுக்கு தயாராக இல்லை. இந்த பக்கம் பெருசா சாதிச்சாப்புல சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருக்கிறேன். அப்புறம் பார்த்தா மேயரோட பொண்ணு ஏதோ ஒரு சில டாக்குமெண்ட்டை பார்த்து எடுத்து வச்சுக்கிட்டு தன் அப்பாவை பாக்குறதுக்காக வர. ஒரு செகண்ட் பார்த்தா ஏதோ பாலைவனத்துக்குள்ள அவர் மண்ணுக்குள்ள புதஞ்சு வேலை பாக்குறாப்புல தெரியும். அடுத்த செகண்ட் பார்த்தா எல்லாம் நார்மலா இருக்குது. என்னத்தம்மா கண்டுபிடிச்சேன்னு கேட்டா ஒரு வீடியோ டெலிகாஸ்ட் ஆச்சு இல்லையா, அது ஏஐ மூலமா உருவாக்கப்பட்ட ஒரு ஃபேக் வீடியோவா. உருவாக்குனது நம்ம கோடீஸ்வர மாப்பிள்ள தான். அப்புறம் அந்த பொண்ணுக்கு 18 வயசு இல்லைன்னாங்கல்ல, இவ கையில பெர்த் சர்டிபிகேட்டே இருக்குது. 18 வயசு ஆயிடுச்சான். இதெல்லாம் நம்ம மேயருக்கும் தெரியுது. சர்டிபிகேட்டை கிழிச்சு போறாரு. சோ தான் அப்பா மேயரோட நோக்கம் என்னங்கிறத இவ புரிஞ்சுக்கிறா. உண்மையை சொன்னா ஏத்துக்கிறக்கூடிய நிலைமையில மேயர் இல்ல, அரசியல் பண்றாப்ல. உடனே இவ அடுத்து யார பார்க்க போறான்னு பாருங்க. அந்த கோடீஸ்வர மாமாவை பாக்குறதுக்காக தான் போறா. ஆங்கரு வா வா நான் உன்னை கூட்டு போறேன்னு லிப்ட்ல கூட்டு போய்கிட்டு இருக்கிறா. திடீர்னு லிப்ட நடுவுல நிப்பாட்டி என்னோட எல்லைக்குள்ள இருக்கிற நான் சொல்றதா இங்க சட்டம்னு மிரட்டுறா. பாரு, அந்த ஹீரோ எனக்கானவன், எனக்காகவே பிறந்தவன். இந்த கோடீஸ்வரரை இந்த கிழவனை கட்டிக்கிட்டது பணத்துக்காக, அவர் நடத்திக்கிட்டு இருக்கிற அந்த பேங்கை என் வசப்படுத்துறதுக்காக. இப்போ எனக்கு அந்த பேங்க் கிங்கு எல்லாமே கிடைச்சிரும், எனக்கு பிடிச்ச என் ஹீரோவும் எனக்கு கிடைப்பாங்கிறாப்ல அவ மிரட்டிக்கிட்டு இருக்கிறா. புக்கோட செல்ஃபியே கதவு மாதிரி எப்படி வச்சிருக்கிறாங்கன்னு பாருங்க. கோடீஸ்வர மாமனாரு மாப்பிள்ளைய பெருசா நம்ப மாட்டேங்கிறாப்ல. கட்டிப்பிடிக்க வந்தாலும் விலகி போங்கிறாப்ல. சொந்த பந்தத்தையே இவன் எதிர்க்கிறவனா. கசின் ப்ரோ ஒருத்தன் இருக்கிறான் போல, அவங்களுடைய சண்டை போட்டுட்டு இருக்கிறான். சொத்து அபகரிக்க ஏதாவது முயற்சி பண்றானோ அப்படின்னு தான் அவர் விலக ஆரம்பிச்சிடறார். சொத்து அடுத்து எவ்வளவு பேருக்கு ஷேர் ஆகும் ஒரு லிஸ்ட் இருக்கும்ல, அந்த லிஸ்ட்ல இருந்து என் பேரை எடுத்துட்டீங்களான்னு கேக்குறேன். இன்னும் எடுக்கல, ஆனா அந்த பேரை சம்பாதிக்க வேண்டியது ஓம் பொறுப்பு, பாத்துக்கன்ட்டார். அடுத்து நியூஸ்ல பார்த்தா அந்த கன்னிப்பெண்ணோட உண்மையான வயசு 18 இல்ல 23ன்னு அந்த உண்மை தெரிய வருது. வக்கீலு எடுத்து சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாம அந்த வீடியோவும் ஃபேக்கான வீடியோ, நம்ம ஹீரோவை கலங்கப்படுத்துறதுக்காக இந்த வீடியோ டெலிகாஸ்ட் செய்யப்பட்டிருக்கிறதுங்கிற அந்த உண்மையை நியூஸ்ல சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தா நம்ம ஹீரோவை இப்ப ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஹீரோ பாருங்க உயரமான இடத்துல எப்படி ஹாயா உட்காந்துட்டு இருக்கிறாருன்னு. இந்த பொண்ணு கையில ரோஸோட என்ன ஆச்சுப்பா அப்படின்னு வந்து விசாரிக்க வர, டயத்தை என்னால கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சக்தி இருந்ததுல இப்ப அது என்னால முடியல அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறான். கலைங்கிறது கலைஞனோட கூட பிறந்த விஷயம், அதை திடுதிப்புன்னு யாராலையும் பிடிங்கிட முடியாது. ஏதோ நீ மனநல பிரச்சனையில இருக்கிற, மன அழுத்தத்துல இருக்கிற, அதெல்லாம் சரியா போயிடும் அப்படிங்கிறாப்புல இவ என்கரேஜ் பண்ற. தன் மனைவியோட மரணத்துல இருந்து இவன் வெளியில இன்னும் வரல, அந்த துக்கத்துல இருந்து வெளியில வரல போல. உயரமான இடத்த பார்த்தா குதிக்கிறாப்லயே போய் நின்னுக்கிறான். சரி என் கையை பிடிச்சுக்கோ, ஒரு தடவை முயற்சி பண்ணி பாரு, நேரத்தை நிறுத்த முடியுதான்னு முயற்சி பண்ணி பாரு அப்படின்னு சொல்லுவா. இவனும் சரின்னு ட்ரை பண்ணி பாக்குறான். பார்த்தா எல்லாத்தையும் ஃப்ரீஸ் பண்ணி காட்டிட்டான். ஆனா என்ன வித்தியாசம்னா இவன் அந்த டைம் லைன்ல ஃப்ரீஸ் ஆகல. அவ கையில இந்த ரோஸ் கீழே விழும்போது அது ஃப்ரீஸ் ஆயிடுச்சு. ஆனா இவ ஃப்ரீஸ் ஆகல. இவனை தொட்டுக்கிட்டே இருக்கிறதுனால கூட இருக்கலாம், பரவாயில்லையே இவ கூட இருந்தா எல்லாம் நல்லபடியா நடக்குதுன்னு இவனுக்கு ஃபீல் ஆகுது. ரெண்டு பேருக்கு இருக்கிற அந்த ஃபீலிங்கை ஷேர் பண்ணிக்கிறாங்க. முத்த மழை தான் போங்க. அந்த பக்கம் பார்த்தா நம்ம மேயருக்கு ஒரு கெட்ட கனவு. நிலவையே ஒரு பிரம்மாண்டமான ஒரு கை வந்து திருடிட்டு போறாப்புல ஒரு கனவு. மேகக்கூட்டத்துக்கு மத்தியில இருந்து அந்த ராட்சச கை வந்து நிலவை அப்படியே பிடுங்கிட்டு போறாப்புல பார்த்துட்டு பயந்து போயிருக்கிறார். கெட்டது நடக்க போகுதுன்னு மேயர் நினைக்கிறார். இந்த பக்கம் நம்ம ஹீரோவோட ஆபீஸ்ல பரபரப்பா நிறைய வேலைகள் நடந்துட்டு இருக்குது. அப்புறம் ஒரு நாள் தன்னோட அம்மாவுக்கு ஹீரோயினை அறிமுகப்படுத்தி வைக்கிறான். பேர் என்ன ஊர் என்னங்கிறத. புள்ள உருப்படியா தான் கூட இருக்க மாட்டேங்கிறான்னு அம்மாவுக்கு கொஞ்சம் எண்ணம். ஒரு பொம்பளை பிள்ளை பெற்றிருக்கலாமேன்னு நினைக்கிறாங்க. நம்ம ஹீரோவோ அவன் கண்டுபிடிச்ச அந்த மெகலான்கிற அந்த ப்ராடக்ட்டுக்காக நோபல் பிரைஸே ஜெயிச்சிருக்கிறான். நோபல் பிரைஸை கையில வாங்கும்போது எல்லா புகழும் என் அம்மாவுக்கு தானே இவன் சொல்லியிருக்கணுமா? இல்லம்மா சொல்லணும் தான் நினைச்சேன், அப்ப எனக்கு உடம்பு சரியில்லை மறந்துட்டேம்மா அப்படிங்கிறான். இவங்க ரெண்டு பேரையும் பார்த்ததுமே லவ் பண்றாங்கன்னு புரிஞ்சுக்கிறான். கைக்கு முத்த கொடுக்க வந்தா கூட என் கைய குத்த வர்றான் அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்றா அவ அம்மாக்காரி. பையன் என்ன பண்ணாலும் தப்புன்னு தான் நினைப்பாங்க போல. ரிமோட் கண்ட்ரோல் மூலமா எப்படி ஒரு டிவைஸை கண்ட்ரோல் பண்ணுங்கிறத அந்த 70கள் பீரியட்லயே அவன் கண்டுபிடிச்சு வச்சிருக்கான். அதையெல்லாம் பார்த்து விளையாண்டுகிட்டு இருப்பா. அடுத்து பாருங்க கோடீஸ்வர மாப்பிள்ளை என்ன பண்றாப்லன்னு ஒரு நகரத்தையே உருவாக்கணும்னு நம்ம ஹீரோ முயற்சி பண்ணிட்டு இருக்கான்ல, அந்த நகரத்துல இருக்கிற மக்கள் அவங்க எல்லாருக்கும் பணம் கொடுத்து அவனுக்கு எதிராக திருப்பி விடுறான். இந்த மாப்பிள்ளையோட கேரக்டரை அமெரிக்க அதிபரா இப்ப ட்ரம்ப் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார் இல்லையா, அவரோட கேரக்டரை வச்சு தான் உருவாக்கிக்கிறதா வெளியில ஹாலிவுட் வட்டாரத்துல பேசிருக்குங்க. பாத்துக்கங்க. கலவரம் பண்ண நினைக்கிற எல்லா பேர்கிட்டயும் காசு கொடுத்து இன்னும் பெருசா பேசுங்க, இன்னும் பெருசா பண்ணுங்கன்னு ஏத்தி விடுறான் மாப்பிள்ளை. எங்கள் நகரத்தை எதுவும் செய்யக்கூடாது, எங்கள் நகரத்தை எதுவும் செய்யக்கூடாதுன்னு கோஷம் போட ரேஞ்சு கொண்டு வந்துட்டான். இந்த பக்கம் ஒருத்தர் மேயர் கிட்ட வந்து அந்த வீடியோவை ஃபேக் பண்ணது யாரு, என்ன கூத்திங்க நடந்துகிட்டு இருக்குது, எல்லாத்தையும் அப்டேட் பண்ணிட்டு போறாரு. அதே பீரியட்ல ரஷ்யா வானத்துல சேட்டலைட்டை நிறைய ரிலீஸ் பண்ணிருக்குது. அந்த சேட்டலைட்ல ஏதோ ஒரு சேட்டலைட் சேல இருந்து இப்ப கீழே வந்து விழுகுது. அது விழுகிற இடம் இந்த நாடா போய் அமைஞ்சிருது. மேயருக்கு மேட்டர் எல்லாம் லேட்டா தான் வருது. செம காண்டாகிறாரு. அதே சமயம் சேட்டலைட் எல்லாம் தெரிச்சு இவங்க ஏரியா பக்கம் விழுகிறத நமக்கு காட்டுறாங்க. சேட்டலைட் மேட்டரை வந்து பெருசா அப்படியே அதை எடுத்துட்டு போல, அந்த மேட்டர் அதோட ஆஃப் ஆகி போச்சு. அடுத்து பார்த்தா நம்ம ஹீரோ கிட்ட ஒருத்தன் லவ்வை பத்தி இன்டர்வியூல விசாரிச்சிட்டு இருக்கிறேன், கேட்டுட்டு இருக்கிறேன். சேட்டலைட் மேட்டரும் ஒரு பெரிய விபத்து நடக்குது, அதை ஒரு மேட்டரை எடுத்துட்டு போக வேண்டாம். அடுத்த செகண்ட் லவ்வை பத்தி இன்டர்வியூல கேக்குறாங்கன்னா கதை எவ்வளவு குழப்பமா கேவலமா இருக்குன்னு பாத்துக்கோங்க. கட் பண்ணா இப்பதான் சேதாரத்தை காட்டுறாங்க. இந்த பக்கம் நம்ம ஹீரோ ஒரு சில உயிரில இருந்து மனிதர்களோட பரிணாம வளர்ச்சி எவ்வளவு தூரம் வந்திருக்கு அதை எல்லாத்தையும் பத்தி திங்க் பண்ணிட்டு இருக்கிறான். கொஞ்சம் லாஜிக் இல்லாம தான் நிறைய மேட்டரை பதிவுமே பண்ண ஆரம்பிப்பாங்க. எதுக்கு சம்மந்தமே இல்லாம இதையெல்லாம் காட்டணும்? பிளாக் அண்ட் காலகட்டத்தில இருந்து இப்போ வரைக்கும் வளர்ச்சி எப்படி வந்துச்சுங்கிறத ஒரு செகண்ட் அவன் திங்க் பண்றாப்ல காட்டுறாங்க. இவங்கிட்ட அந்த மெகலான்னு ஒரு மெட்டீரியல் இருக்குல்ல, அதை வச்சு பிரம்மாண்டமா ஏதோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு இருக்கிறான். ஏதோ உருவாக்க முயற்சி பண்றான், அவனால முடியல. கஷ்டப்படாதன்னு பாசமா வந்து இவ தான் கட்டி பிடிக்கிறா. இதுல அடுத்த நல்ல செய்தி வேற, அவ பிரெக்னண்டா இருக்கிறானா, கர்ப்பிணியா இருக்கிறானா, கல்யாண பேச்சு அடிபடுது. இவன் உருவாக்க போற அந்த நகரத்துல, அந்த சிட்டில வாழ போற மக்கள் ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியா இப்ப நீங்க பாக்குறீங்கல்ல இவ்வளவு பெரிய தோட்டம், இந்த மாதிரி தோட்டம் கொடுக்கப்படுங்கிறாப்ல நம்ம ஹீரோ. அடுத்து ஒரு சாம்பிள் கிச்சனை காட்டுறாரு. இங்கேயும் மேயரும் சரி நம்ம ஹீரோவும் சரி அவங்களோட நம்பிக்கையை வச்சு பேசி சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. டேபிள்ல உட்காந்து அடுத்த ஒரு 10 நிமிஷத்துக்கு ஆத்து ஆத்து ஆத்துன்னு டிஸ்கஸ் பண்ணுவாங்க. எல்லாத்தையும் வெட்டி தூக்கிடுறேன். ஆனா அங்க ஒரு குண்டை தூக்கி போடுறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் குழந்தை பிறக்க போற அந்த செய்தியை சொன்னதும் பாட்டிமா ஒண்ணு செம குஷி ஆயிடுது. ஆனா மேயருக்கு இது செம ஷாக். அப்படியே பேயடைச்சாப்ல நிக்கிறார். என்னப்பா எங்களை ஏத்துக்க மாட்டீங்களான்னு கேட்க அவர் கோமா அங்க இருந்து கிளம்பிடுறார். அப்பா அப்பா நீ தான் பின்னாடி ஓடுவா, மறிக்கவே இல்லை. போராடுவோன்னு ரெண்டு பேரும் முடிவு பண்றாங்க. அடுத்து பார்த்தா கொடுத்த காசு நல்லா வேலை செய்யுது. மக்கள் எல்லாம் நம்ம ஹீரோக்கு எதிர்த்து அவன் உருவாக்க போற அந்த சிட்டியை எதிர்த்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து இந்த கோடீஸ்வர மாப்பிள்ளைய விசாரிக்கிறதுக்காக ஒருத்தர் மேயர் கூட இருந்தவர் அடிக்கடி வந்து போட்டு கொடுத்துட்டே இருப்பாரு. அவர் இவனை அரசியலை விட்டு தள்ளி வைக்கலான்னு பார்த்தாரு மாப்பிள்ளைய. ஆனா அவரையே கொன்னு இப்ப சிலையாக்கி வச்சுட்டான் போல மாப்பிள்ளை. போராடுவோம் போராடுவோம், புதுமையை எதிர்த்து போராடுவோம்னு கூட்டத்தை சேர்த்துக்கிட்டு இருக்கிறான், போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறான். கூட்டத்துல 1-2 பேரு நம்ம ஹீரோவோட பேரை சொல்லி வாழ்கன்னு சொல்லிடுவாங்க போல. அந்த கோஷத்தை கேட்டதும் இவன் காண்டாகிறான். அடுத்து பார்த்தா ஒரு நாள் மேயர் தனியா நம்ம வயலை பாக்குறதுக்காக வர்றார். ஏதோ ஒரு முக்கியமான மேட்டருங்கிறாரு. உன்னை நான் பல விதத்துல பேசியிருக்கிறேன், திட்டி இருக்கிறேன், தாக்குதல் நடத்தி இருக்கிறேன். ஆனா என் பொண்ணுதான் எனக்கு எல்லாமே, அவளை விட்டுரு, அவளை போக விடுன்னு கெஞ்சி கேட்டுக்கிறார். இவர் கையில ஒரு ஆதாரம் இருக்குது. இவரோட பொண்டாட்டி, நம்ம ஹீரோவோட பொண்டாட்டி இறந்து போனால பாடி என்னாச்சு பாடி என்னாச்சுன்னு கேட்பாங்கல்ல, உண்மையே அந்த பாடியை காலி பண்ணது நம்ம மேயரும் இப்ப ஒருத்தவர் இறந்து சிலையானார்ல அவங்க ரெண்டு பேரும் தான். அப்போ இவர் மேயர் இல்ல, அரசு தரப்பு வக்கீலா இருந்தவர். நம்ம ஹீரோக்கு எதிரா பாடியை ஒண்ணும் இல்லாம பண்ணி ஹீரோவை ஜெயில பிடிச்சு போடணும்னு பாத்துருக்கிறார். அந்த உண்மையெல்லாம் ஒத்துக்கிறார். இந்த ஆதாரம் அது உனக்கு போதுமானதா இருக்குங்கிறார். இதை கொடுக்குறேன், ஆனா என் பொண்ணை விட்டுரு அப்படின்னு வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்கிறாப்ல. என் பொண்ணை மட்டும் விட்டேன்னா உன்னை நான் சப்போர்ட் பண்ணவும் தயார், அதுவும் எல்லாருக்கும் முன்னாடி பப்ளிக்காவே உன்னோட இந்த புது முயற்சி எல்லாத்தையும் நான் சப்போர்ட் பண்ணுவேன் அப்படின்னு 3 நாள்ல உன் முடிவை சொல்லுன்னு சொல்லிட்டு ஆதாரத்தை எடுத்துட்டு கிளம்புறார். இந்த பக்கம் நம்ம ஆங்கர் வந்து டீல் பேசிட்டு இருக்கிறா. பழைய மாதிரி நம்ம ஒன்னா இல்ல, என் புருஷன்கிட்ட இருக்கிற சொத்தை எல்லாத்தையுமே நான் உனக்கு கொடுக்குறேன், என்ன ஏத்துக்கன்னு வந்து நிக்கிறா. அவன் விருப்பம் இல்லைன்னு விலகி போறான். காண்டாயிட்டாவ பழிவாங்க ஏதாவது பண்ணுவாளோன்னு தோணுது. அடுத்து பார்த்தா என்னென்னமோ நடந்துட்டு இருக்குதுங்க. நம்ம ஹீரோ அவரோட ப்ராஜெக்ட அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போலாம்னு முடிவு பண்ணிட்டார் போல. நாட்கள் உருண்டோடுது. கன்ஸ்ட்ரக்ஷன் வேலையெல்லாம் ஆரம்பிச்சிட்டார். அதே சமயம் அந்த பக்கம் பார்த்தா வயிறு நல்லா வீங்கி ஒரு 7-8 மாசம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். மேயர் கூடயே பொண்ணு போய்கிட்டு இருக்கிறா. இவங்களை பார்த்ததும் அப்படியே அங்க நின்னுறா. இந்த அம்மா கண்ணு முன்னாடியே ஒரு 12 வயசு சின்ன பையன் ஏதாவது கொடுக்க முடியுமான்னு வந்து நிப்பான். இவளும் பாப்பா, குழந்தைங்கன்னா ஹீரோக்கு ரொம்ப பிடிக்கும், கண்டிப்பா ஏதாவது கொடுப்பா அப்படிங்கிறாப்புல சொல்லி முடிக்கல. அவர் ஒரு புக் எடுத்து நீட்டுவாரு. அதே சமயம் அந்த 12 வயசு பையன் துப்பாக்கி எடுத்து எடுத்து சுடுறாங்க. எல்லாம் ஒரு செகண்ட்ல நடந்து போச்சு. இவ பதறி போயிடுவா. டிரைவரும் ஓடியாந்து என்னன்னு பாக்குறாரு. போலீஸ் வண்டியும் அந்த பை the time அங்க வந்துருச்சு. எவ்வளவு பெரிய பாதிப்புன்னு தெரியல. திடீர்னு சம்பந்தமில்லாத ஏகப்பட்ட காட்சிகளை நமக்கு ஓட்டி காட்டுறாங்க. ஹீரோவோட மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கிற விஷயமா இது இருக்கலாம். ஹீரோவோட ஒரு கண்ணை பொளந்துகிட்டு துப்பாக்கி தோட்டா போயிருக்கலாம். ஆபரேஷன் பண்ணி ஓரளவு அவன் பாடிய இவ்வளவுதான் இருக்கிறான், முகச்சிதைவை ஓரளவு சரி பண்றாங்கன்னு நினைக்கிறேன். இதையெல்லாம் பண்ணது மாப்பிள்ளையுடைய ஃப்ரெண்டு ஒருத்தன். அவன் தான் மாப்பிள்ளை வந்து அந்த ஃப்ரெண்டுக்காரனை திட்டுறாப்ல, ஏன்டா தேவையில்லாம இந்த வேலையை பார்த்த, இப்ப எல்லாரும் அவனை நிஜத்திலேயே ஹீரோ ஹீரோன்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. புரட்சி தலைவனாக்கிட்டு இருக்கிறாங்க, இது நமக்கு ஆகவே ஆகாதுன்னு சொல்லிட்டு பண்ணது தப்புங்கிறாப்ல. ஆபரேஷன் முடிஞ்சது இவன் ஓன அழுகுறான். இவன் கையை பிடிச்சுக்கிட்டு என்னோட மெகலான்கிற அந்த மெட்டீரியலோட பிரின்சிபல் என்னங்கிறத தான் கண்டுபிடிச்சிட்டதா சொல்லி அழுகுறான். எப்ப கண்டுபிடிச்சானா தெரியுமா? அத தன்னுடைய மனைவிய காப்பாத்த முயற்சி பண்ற அந்த முயற்சியில தான் இந்த மெகலான்கிற அந்த ப்ராடக்டோட பிரின்சிபல் என்னங்கிறத கண்டுபிடிச்சானா. விஷுவல காட்டுறதுக்கும் இவன் பேசுறதுக்கும் என்னென்னமோ நடக்குதுங்க. சும்மா கண்ணா பின்னான்னு குழந்தை கையில ஒரு கிராபிக்ஸ் கம்ப்யூட்டர் கொடுத்துட்டு இஷ்டத்துக்கு கிராபிக்ஸ் பண்ணுன்னு சொன்னா எப்படி இருக்கும், அப்படியெல்லாம் கூத்து நடக்குது. அடுத்து பார்த்தா நம்ம ஹீரோ ஆபரேஷன் முடிஞ்சதும் கிளம்பி அந்த கோடீஸ்வர மாமனாரை பாக்குறதுக்காக மாமாவை பாக்குறதுக்காக வந்திருக்கிறான். அவருக்கு சொந்தமா தானே ஒரு பெரிய பேங்க் இருக்குது. அந்த பேங்க்ல தான் இவன் அக்கௌண்ட் வச்சிருந்தான் போல. திடீர்னு அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்களாம். பணத்தை எடுக்கவோ போடவோ முடியலையா. அது சம்பந்தமா பாக்குறதுக்காக வந்திருக்கிறார். அங்க மருமக புள்ள இருப்பான், மாப்பிள்ள. உன்னை எதிர்த்து நான் என்னெல்லாம் பண்ணேன் வச்சேன், அவளை ஒருத்து இல்ல அது இதுன்னு தெனாவட்டா பேசிட்டு போவான். அங்கேயே நம்ம ஆங்கர் பொண்ணு இருக்கிறா. இவனோட பேங்க் அக்கௌண்ட்ல இருந்த பணம் அதுல நிறைய இந்த ப்ராஜெக்டுக்காக கொடுத்தது யாருன்னா பணம் கொடுத்ததே நம்ம கோடீஸ்வர மாமா தான். திடீர்னு இப்ப அந்த பணம் எல்லாம் ஃப்ரோசனா இருக்குதேன்னு விசாரிக்க வந்திருந்தா அவ ஆமா எல்லாத்தையும் நாங்க நினைச்சா ஃப்ரோஸ் பண்ணுவோம், வேணும்னா ரிலீஸ் பண்ணுவோம், எங்க இஷ்டங்கிறாப்ல சீனை போட்டுக்கிட்டு இருப்பா. இவன் அவனோட கட்டை அவுப்பான் பாருங்க. பார்த்தா இவனோட மீதி மூஞ்சிய அதே மெகலான்கிற அதே மெட்டீரியலை வச்சு சரி பண்ணி வச்சிருக்கிறான். அப்படியே தங்க மாதிரி ஜொலிக்கும் அந்த மெட்டீரியல். இந்த மெட்டீரியலை வச்சுதான் அந்த சிட்டியவே உருவாக்கணுங்கிறது இவனோட எண்ணம். சிதைந்த முகத்தையும் உருவாக்கலாங்கிறது யாரும் எதிர்பார்க்கல. அங்க அவ காலில் விழுந்து என் கழுத்துல இருக்கிற இந்த வைரம் எல்லாம் முக்கியம் இல்ல, நீதான் எனக்கு முக்கியம், இப்பயும் ஊன் சொல்லு, எல்லாத்தையும் உனக்கு ஒப்படைக்கிறேன்னு பேசிட்டு இருக்கும் போதே மாமா அந்த பக்கம் வருவார். உடனே எந்திரிச்சு சமாளிச்சிட்டா. பாப்பா வாப்பா தம்பின்னு ரொம்ப அக்கறையா இவனை பார்த்து பார்த்து கவனிக்கிறது மாமா தான். இந்த மாதிரி அக்கௌண்ட் எல்லாம் ஃப்ரோஸ் ஆயிருக்குது ஏன்னு வந்து விசாரிக்கிறான். சேச்சே அப்படி இருக்க வாய்ப்பே இல்லையே அப்படிங்கிறாரு அவர். இந்த பக்கம் திரும்பி பாக்குறாரு. யார? தம் பொண்டாட்டியே அந்த ஆங்கரை. இந்த பக்கம் தான் மாப்பிள்ளையே. இப்ப ஒரு சின்ன பிளாஷ்பேக் என்ன இருக்குன்றத காட்டுறாங்க. என்ன ஆயிருக்கும்னா அந்த ஆங்கர் கோடீஸ்வர மாமாவை கட்டிக்கிட்டு மாப்பிள்ளை கூட குடும்பம் நடத்த ஆரம்பிச்சிட்டா. இவங்களோட தாத்தா யாரு? இந்த சொத்துக்களோட வம்சாவளியில இருக்கிற ஒரு தாத்தா ஒருத்தர் எந்த காரணத்தை கொண்டும் இந்த வீட்டுக்கு பொண்டாட்டிகளா வர்ற யாருக்கும் சொத்து போகாது அப்படிங்கிறாப்புல ஏற்கனவே நிறைய உயிரெழுதி வச்சுட்டாரா. சோ கட்டிக்கிற பொண்டாட்டிக்கு சொத்து கிடையாது, குடும்பத்துல இருக்கிற வாரிசுக்கு தான் சொத்து. அதனாலதான் இப்ப மாப்பிள்ளைய கைக்குள்ள போட்டுக்கிட்டு அந்த பேங்க்ல தற்காலிக சிஇஓவாவும் சேர்மனாவும் நான் இருக்கிறேன், நான் வேலை செய்யறேன், என்னோட வேலையை பார்த்துட்டு எல்லாம் உங்களுக்கு திருப்தியா இருந்தா நம்பிக்கை இருந்தா அப்புறம் என்ன நிரந்தர சிஇஓ ஆக்குங்க, நானும் பொறுப்போட நடந்துப்பேங்கிறாப்புல பேச சொல்லியிருப்பான். அவனும் போய் பேசியிருப்பான். அவரும் நம்புவாரு. கையெழுத்த போடுற சமயம் எப்ப வேணாலும் தற்காலிகமா இருக்கிற இவர் நிரந்தரமாகிறதுக்கான அந்த வாய்ப்பை அந்த போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸே கொடுக்கலாமா? இவர் எஸ்ன்னு நோன்னு சொல்றதுக்கு எந்த உரிமையும் கிடையாது, டைரக்டர்ஸுக்கு தான் உரிமைங்கிறாப்புல எழுதி இருக்குது. அதை படிச்சு பார்த்துட்டு இவரு இல்ல நான் அதுல கையெழுத்து போட மாட்டேன்னு. சில அடியாட்களை வச்சு ஏதோ சண்டை இழுத்து விட்டுறாங்க. வாய் பாவம் இழுத்துக்குச்சு. அடுத்து பயங்கர அராஜகம். இருக்கிற டைரக்டர்ஸ் எல்லாம் தான் கைக்குள்ள போட்டுக்கிட்டார். வாய் இழுத்துக்கிட்ட இவரால அவங்கள பேசி ஜெயிக்க முடியல. மாமாவால பேசி பார்த்தா கடைசியில இவனோட கை தான் ஓங்கி இருக்குது. அதே சமயம் இந்த பக்கம் மக்கள் எல்லாத்தையும் அரசாங்கத்துக்கு எதிராக கலவரத்தை தூண்டி பெரிய லெவல்ல கலவரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். இந்த மாதிரி கலவரங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்குது. ஆனா நம்ம ஹீரோ எங்க அப்படின்னா தெரியல. மேயரால எல்லாத்தையும் சமாளிக்க முடியல. போலீஸ் போர்ஸோட எண்ணிக்கை ரொம்ப கம்மியா இருக்குது. இங்க பார்த்தா இந்த பைய மக்களை ஏவி விட்டு கலவரத்தை தூண்டிக்கிட்டு இருக்கிறான். இதுக்கு மேல இங்க இருந்த ஆபத்துன்னு மேயர் தான் குடும்பத்தையே கூட்டிக்கிட்டு அங்க இருந்து தப்பிச்சு போறதுக்கு முயற்சி பண்றார். எல்லா பேருமே நம்ம ஹீரோ எங்க, அவன் உருவாக்குறதா சொன்ன அந்த சிட்டி எங்க, அவனோட அந்த மெகாங்கிற ப்ராடக்ட் எங்க, இப்படிதான் கேட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த பக்கம் ஒரு ட்ரெயின் வந்து நிக்குது. மேயரோட குடும்பம் ஏறிடுச்சு. இப்போ நம்ம ஹீரோயினுக்கு குழந்தையே பிறந்துருச்சுன்னா பாத்துக்கங்களேன். குடும்பமா அங்க இருந்து எஸ்கேப் ஆறாங்க. பெண் குழந்தை பிறந்திருக்குது போல. மேயர் தான் எடுத்து கொஞ்சிக்கிட்டு இருப்பார். மக்கள் எல்லாம் பரபரக்கிறாங்க. நம்ம ஹீரோ அவன் சொன்னபடி அந்த புதிய சிட்டியை உருவாக்கி காட்டினாதான் இந்த கலவரம் அடங்குங்கிறப்பல மேயர் சொல்றாரு. தரமான ஒரு மேட்டரை செய்யறதுக்கு பதிலா இவங்களோட அவசரத்துக்காக அறகுறையா செஞ்சா கூட பரவாயில்லங்கிறாரு மேயர். அப்புறம் நியூஸ் வருது. ஒரு போலீஸ்காரர் வந்து கலவரக்காரர்கள் எல்லாத்தையும் விரட்டி விட்டாச்சு, இப்ப கலவரம் அடங்கிடுச்சுன்னு அப்டேட் கொடுக்குறாப்ல. நியூஸ்ல பார்த்தா மேயரோட அலுவலகத்தை விட்டு வெளியில வந்து இந்த பக்கமும் அவங்க தொடர்ந்து போராட்டம் பண்ணிட்டு தான் இருக்காங்களா. அந்த கோடீஸ்வர மாமா பார்த்துட்டு என்னடா அது இப்படி ஆயிப்போச்சுன்னு வருத்தப்படுறாரு. வாய் இழுத்துக்குச்சு, பாடியும் படுத்துக்குச்சு. அவர் கண்ணு முன்னாடியே அத்தகாரையும் மாப்பிள்ளையும் ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. போர்வைக்குள்ள எதையோ ஒளிய வச்சிட்டு இருந்திருக்கிறாரு. கரெக்டா அவங்க வந்ததும் அவங்க எதிர்பார்க்காத சமயத்துல போர்வையை விளக்குனா உள்ள வில்லும் அம்பு வச்சிருக்கிறாப்ல. கரெக்டா நெஞ்சில பார்த்து ஒரு குறி, அவ்வளவுதான். அடுத்த குறி மாப்பிள்ளையுடைய பின்னாடியே அடிப்பாரு. அம்புல குத்து வாங்குறவன் தேய்ச்சு ஓடுவேன், என்னை விட்டுருங்க மாமா, என்னை விட்டுருங்க மாமான்னு. இவன் சிட்டியை உருவாக்குற அந்த வேலையை கிட்டத்தட்ட ஓரளவு நிறைவேற்றி இருக்கிறான் போல. அப்புறம் எல்லாருக்கும் முன்னாடி ஒரு லைவ்ல ஒரு டெலிகாஸ்ட் வரான். எல்லாரும் முன்னாடியும் ஆத்து ஆத்தனும் சொற்பொழி வாத்துறாரு. அந்த காலம் தொட்டு இந்த காலம் வரைக்கும் நடந்த எல்லா விஷயத்தையும் பத்தி பேசுறாரு. எதிர்காலம் தான் எல்லாமே, கண்டுபிடிப்புகள் தான் எல்லாமே அப்படி இப்படின்னு பேச ஆரம்பிக்கிறார். இருக்கிற கடனை எல்லாம் உடைத்து எறிவோம், தடைகளை உடைத்து எறிவோம், உலகத்தையே ஆள பிறந்தவங்க மனித இனம் தான், கனவுதான் நம்மளை காப்பாத்தும் அப்படி இப்படின்னு பேச கூட்டம் அவனோட பக்கம் அப்படியே திரும்புது. நான் உருவாக்க நினைக்கிற அந்த சிட்டியை பாருங்கன்னு காட்டுறான். ஒரு பிரம்மாண்டமான ஒரு சிட்டியை உருவாக்குறோன்னு இவன் கனவு காண்டு இருக்கிறான். அதை காட்டுறான், அதோட வளர்ச்சியை காட்டுறான். பிரமிப்பா தான் இருக்குது. கட்டிட அமைப்புகள் எல்லாம் பாருங்க, வழக்கத்துக்கு மாறா எப்படி இருக்குன்னு. இந்த பிரம்மாண்டத்தை பார்த்த நம்ம மாமாவோ தன்னோட பேங்க், தன்னோட சொத்து பத்து, அந்த மெகரான்கிற ஒரு ப்ராடக்டை கண்டுபிடிக்கிறதுக்கு இவரும் ஹெல்ப் பண்ணிருக்கிறாரு. பேட்டன் ரைட் இவர்கிட்ட கொஞ்சம் இருக்குது போல. அது உட்பட எல்லாத்தையுமே இதையெல்லாம் கண்டுபிடிச்ச நம்ம ஹீரோக்கே ஒப்படைக்க போறேன்னு அவர் ஒரு முடிவு எடுத்துட்டார். இந்த பக்கம் குத்து நம்ப உருகிட்டாங்க. இந்த பக்கம் நம்ம ஹீரோ ஆத்துற அந்த சொற்பொழிவுல அவர்களோட எதிர்கால நகரம் எப்படி இருக்கும்னு காட்டினா இல்லையா, அதையெல்லாம் பார்த்ததும் எல்லா பேரும் அவன் பக்கம் சார்ந்துட்டாங்க. சொல்ல போனா அடியாட்களை வச்சிருக்கிற பல பேரு அந்த நகரத்துல இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க தான். இவன் கொடுக்கிற காசை விட அங்க நமக்கு கிடைக்க போற வீடு வாசல் ரொம்ப பெருசுன்னு முடிவு பண்ணி அவங்க ரெண்டு பேரையுமே தலைகீழா தொங்க விட்டாங்க. மாமா காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்துவான். எங்கத்த காப்பாத்துறதுக்கு? அடுத்து பார்த்தா சொன்னதோட மட்டும் இல்லாம அவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு நகரத்தை உருவாக்கியும் காட்டிட்டான். சும்மா ஒரு பாட்டிமா போய் நிக்கும் அந்த எஸ்கலேட்டர். நாம ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு 20 படிக்கட்டு ஏறுறதுக்காக எஸ்கலேட்டரை பயன்படுத்துறோம். இங்க இவ உருவாக்குன அந்த நகரத்துல அந்த எஸ்கலேட்டர் நீங்க ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போற அந்த ரோடு இருக்கு. ஒண்ணு இல்ல, இப்ப நம்ம பாக்குற ரோடு, அந்த ரோட்ல போய் நம்ம ஏறி நின்னா போதும், அப்படியே எஸ்கலேட்டர் மாதிரி மூவ் பண்ணி பல கிலோமீட்டர் தூரத்துக்கு ரோடு நகரும். ரோட்ல பஸ் விடணும்னு அவசியம் இல்ல, ரோடே பஸ் மாதிரி நகரும். நீங்க போய் நின்னுக்கிட்டா போதும். இந்த மாதிரி இருந்தா எப்படி இருக்குது? மேயரே அரண்டு போய் ஏறதுக்கு பயந்து அப்புறம் ஏறிட்டாரு. அவரும் நாகரிகத்தின் பக்கம் திரும்பிட்டாரு. குடும்பமே இப்போ நம்ம ஹீரோவுக்கு சப்போர்ட், மக்களும் நம்ம ஹீரோவுக்கு சப்போர்ட். அம்மா எப்ப பார்த்தாலும் அணத்திக்கிட்டே இருப்பாங்கல்ல பையனை, அவங்களும் இப்ப சப்போர்ட். நம்ம ஹீரோவும் மேயர் பொண்ணு வேற மறுபடியும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. பெருசா ஒண்ணு சாதிச்ச அந்த சந்தோஷம். மாமனாரும் மருமகனும் இப்ப ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. ஆமா, கல்யாணம் எல்லாம் முடிஞ்சு போச்சு. குழந்தை, மாமனார், மாமியார், பாட்டி, இப்படி ஒரு அழகான குடும்பமா எல்லாம் சேர்ந்துருக்க. திருதுப்புன்னு பார்த்தா மொத்தமும் ஃப்ரீஸ் ஆகுது. ஒட்டுமொத்த டைமும் ஃப்ரீஸ் ஆகுது. என்னடான்னா அப்பாவுக்கு இருந்த அதே சக்தி அவரோட குழந்தைக்கு இப்ப இருக்குது போல. குழந்தை மட்டும் ஜாலியா விளையாண்டுகிட்டு இருக்க எல்லாம் ஃப்ரீஸ் ஆகி நிக்குது. சோ குழந்தைக்கு சக்தி இருக்குங்கிறாப்ல காட்டி படத்தை இந்த இடத்துல முடிச்சிட்டாங்க. படம் முடிஞ்சு போச்சு. கதையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நான் சொல்லல 1000 கோடியை போட்டு ஒரு குப்பையை எடுத்திருக்கிறாங்கன்னு, அந்த கருத்தோட உடன்படுறீங்களா? இல்ல ஜி படம் நல்லா தான் இருக்குன்னு ஃபீல் பண்ணீங்கனாலும் நீங்க உங்க ஃபீலிங்ஸை கீழே கொட்டலாம் கமெண்ட்ல. எல்லாரோட ரசனையும் ஒத்து போகணுன்ற அவசியம் இல்ல. சோ உங்களோட நினைப்பு என்ன இந்த படத்தை பத்திங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த படத்துல சந்திப்போம். Thank you.